மாண்புமிகு சத்துணவு தந்த சரித்திர நாயகன் டாக்டர் புரட்சித் தலைவர் அருளாசியுடனும் சேலத்து சிங்கம், இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர், புரட்சித் தமிழர், வருங்கால முதலமைச்சர் டாக்டர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க நமது இந்தியா போற்றும் இரும்பு மங்கையாக தாலிக்கு தங்கம் வழங்கிய தங்கத் தாரகை, மக்களுடைய செல்வர், இந்த நாட்டுக்கே விவசாயிகளுடைய வயிற்றில் பால் பார்த்த ஒரு பச்சை விவசாயிகளுடைய தலைவி, இந்த நாட்டுக்கு தாலிக்கு தங்கம் வழங்கிய தங்கத் தாரகை, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவச ஆடுகள், மாடுகள், மிக்சி, கிரைண்டரு, மின்விசிறி போன்ற நலத்திட்டங்களை வாரி வாரி வழங்கி குழந்தை முதல் இறுதி வரை அந்தந்த மக்களுக்கு என்ன தேவை என்று உற்று நோக்கி மக்கள் நல மக்கள் நலனிலேயே அக்கறையாக வாழ்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுவான ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சியை மீண்டும் ஆளக்கூடிய ஒரு வலுவை பெற்று மக்கள் செல்வாக்கை பெற்று மக்கள் போற்றும் மாமங்கை, இந்த நாடே போற்றும் உலகமே போற்றும் உத்தமத்தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இங்கு நமது நரிக்குடி விருதுநகர் கிழக்கு மாவட்டம் நரிக்குடி கிழக்கு ஒன்றிய பகுதிக்கு உட்பட்ட நமது வீரசோழன் நகரினிலே இன்று நமது கிழக்கு ஒன்றிய கழகத்தில் உட்பட்ட நூற்றி பதினோரு கிளைக்கழக செயலாளர்களும் மற்றும் பதிமூன்று பிற அணி ஒன்றிய ஒன்றிய செயலாளர்களும் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்களும் மாவட்ட பிற அணி நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து பொதுமக்களும் ஒன்று தாய்மார்களும் ஒன்றிணைந்து நமது ஏழைகளின் ஏந்தல் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தாய்மார்களுக்கு சேலைகளும் முந்நூறு முந்நூற்றம்பது நமது கட்சி நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேஷ்டியும் வழங்கி மற்றும் அன்னதானங்கள் வழங்கி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் கோடான கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் நமது திருச்சுழி தொகுதியை மீட்டெடுக்க மீட்டெடுப்போம் என்ற சபதம் ஏற்று யாரை நமது எடப்பாடியார் அவர்கள், நமது கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளராக கை நீட்டுகிறார்களோ அந்த வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு அம்மாவின் நினைவு நாளை முன்னிட்டு உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.